கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் எட்டு இடங்களில் விவசாயிகள் தனியாக இருந்த வீடுகளிலே திருடர்கள் புகுந்து விவசாயிகளை வெட்டி படுகொலை செய்துவிட்டு இருக்கிறார்கள் திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த முன்பு கள்ளக்கணத்தில் மது அருந்ததையை கேட்ட நான்கு விவசாயிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள் கடந்த மாதம் கவுண்டன்பாளையத்தில் அப்பாவி விவசாயிகளை மூன்று பேர் மிக படுகொலை செய்யப்பட்டுள்ளனர் ஆக விவசாயிகள் தனியாக இருக்கும் வீடுகளிலே இந்த திருடர்கள் பகல் நேரங்களிலே நோட்டமிடுவதும் இரவு நேரங்களிலே படுகொலை செய்துவிட்டு கொள்ளையடிப்பதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆக விவசாயிகளாகிய நாங்கள் நாங்கள் இன்னும் வேல்கம்பு கம்பு பிடிக்க தெரியாதவங்க இல்லை குத்திட்டு பிடிச்சி குத்தத் தெரியாதவங்க இல்லை ஏறும் போரும் எங்கள் குல தொழில் இனி விவசாயிகள் வீட்டில் எவன் திருட வந்தாலும் அவனுக்கு உயிர் இருக்காது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் விவசாயி என்ற தற்காப்பு பேரணியை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன செய்யணும்னா மற்ற கொலைகாரர்களையும் இந்த கொன்று திருடக்கூடிய கொலைகாரர்களையும் வகைப்படுத்தணும் மருப்பார் கைனி சொல்லக்கூடிய கொன்று திருடக்கூடிய திருடர்களுக்கு கருணையே காட்டக்கூடாது அவர்களுக்கு வழக்கு விசாரணை முடியும் வரை அவர்களுக்கு ஜாமீனை கொடுக்க கூடாது அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனையே மரண தண்டனையாக இருக்க வேண்டும் போய் திருடனை நாங்கள் பிடிச்சிக்கொண்டே ஒப்படைக்கிறோம் அவன் ஆயுதம் வச்சிருக்கான் பட்டாக்கத்தி வச்சிருக்கான் வீச்சுருவா வச்சிருக்கான் அவனை போய் நாங்க எப்படி வெறுங்கையில பிடிக்க முடியும் திருட வரனுக்கு நாங்கள் சக்கர கோல் டீ போட்டு மேரி கோல்டு பிஸ்கட்டா கொடுக்க முடியும் அப்ப அவனை கூட்டிட்டு போய் நாங்க திருப்பி அவனை தாக்கி தான் பிடிக்க வேண்டி இருக்குது தாக்கி புடிச்சு கொடுத்தா காவல்துறை எங்க மீதே வழக்கு போடுறாங்க எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க விவசாயிகளுடைய உயிரை காத்துக்கொள்வதற்கு தற்காப்பு உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி குற்றவியல் சட்டங்கள் அனுமதித்திருக்கிறது இருக்கிறது அப்ப திருட வர்றவன அடிக்க வர்றவன கொல்ல வர்றவனை எல்லாம் நாங்க மாலை ஓட்டு கொண்டு போய் ஊர்வலத்தோட திருடர் அப்படிங்கிற பட்டத்தோட காவல்துறை ஒப்படைக்கணும் என்று திருடர்களும் என்ன வேண்டாம் காவல்துறையும் என்ன வேண்டாம் கையில கிடைச்சா நாங்களே மரண தண்டனை கொடுப்போம் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இன்றைக்கு இந்த விவசாயிகளுடைய வேலை நடந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு திருடர்களை கொன்று திருடக்கூடிய திருடர்களை மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும் அவர்களுக்கு எல்லாம் விசாரணையே தேவையில்லை மக்கள் வரி பணத்துல கொண்டு போய் அவனை எல்லாம் ஜெயில உட்கார வச்சு சோறு போட்டு அரசு வழக்கறிஞர் செலவு பண்ணி அவனுக்கு தீர்ப்பு என்ன பெரிய அநியாயம் இங்கிருந்து ஆம்ஸ்டாங் கொலை வழக்குல மூணு பேரை நாலு பேர் என்கவுண்டர் பண்றாங்க காவல்துறை

மீண்டும் நம்மள ஆயுத பயிற்சி எடுக்கணும் ஏன்னா விவசாயிகள் எங்களை உயிரையும் உடமையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் அதை தவிர வேறு வழி இல்லை என்பதற்காக அந்த பிரச்சார பயணத்தையும் தற்காப்பு பயணத்தையும் நாங்கள் தொடங்க உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சார் இப்ப அந்த சேமலை கவுண்டம்பாளையத்தில் ஒரே குடும்பம் சேர்ந்த மூணு பேர் கொலை பண்ணாங்க போலீஸ்க்கு வந்து எந்த விதமான துப்பு இதுவரைக்கும் கிடைக்கல நீங்க எப்படி பாக்குறீங்க என்ன நீங்க சொல்ல வரீங்க காவல்துறை தனிப்படை ஓட்டு நிறைய வகையில முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க இது போன்ற திருட்டுகள்ல திருடர்களை எல்லாம் கொஞ்சம் ஏன்னா வெளியூர்ல இருந்து வர்றான் திருடிடுறான் லாபமா தப்பிச்சு போயிடுறான் தொடர்ச்சியை ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவங்களுக்கு இந்த மாதிரி திருட்டு நடந்த சம்பவங்கள்ல போறோம் இதுலையும் கட்டாயம் பிடித்து உரியவர்களை தண்டனை விடுவாங்க நம்பிக்கை வைக்கிறோம் ஆனாலும் இந்த விவசாயத்தை கடுமையான அதிருப்தி இருக்கிறது எனவே காவல்துறை விரைந்து செயல்பட வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்